துந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. துந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கின்கினன முனுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கின்கினனு முறையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுறவே தனையுமில மைந்தருடமை கடனே தெனமுடுக துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுறவே தனையும் இளமைந்தருடுமை கடனே தினமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதா ருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன்.
இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயேர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவு அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழ மருகா குறவரிள வஞ்சி மருவு மழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.